இது அடுத்தது நீங்கள் தேவிப்பட்டினம் கேட்டீங்க, அதுவும் இதே தான். கடவுள் அவர் அழியணுங்கிறக்காக தான் அவர் சீதாவை தூக்கிட்டு போறார். ஓகேங்களா? அவருக்கு கெட்ட நேரம் வருது, போய் ராமர் மேலேயே கை வைக்கிறார். சீதாதேவியை தூக்கிட்டு போனாதான் ராமர் பின்னாடியே போவார். அங்கே போய் அவர் சொன்னபடி கேட்கலங்கிற பட்சத்தில் அவர் தூது அனுப்புகிறார், அனுமர் தூது போகிறார். அவர் தூது போயும் அவர் மனைவி அவர் திருப்பி தர்ற மாதிரி இல்லை. அதனால ராமர் கையால் உயிரிழக்கிறார். ராமர் சீதாவோட திரும்பி வரார். திரும்பி வர்ற இடத்துல ராமருக்கு இதே தான் தோணுது, இத்தனை உயிர்கள் நம்மளுக்காக கஷ்டப்பட்டது, ஒரு ராமர் பாலம் கட்டுறதுக்காக அந்த விபீஷணனோட கும்பல் முழுக்க நமக்கு வேலை செஞ்சாங்களே, அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே, அந்த போர்ல நிறைய உயிர்கள் சேதாரம் ஆயிடுச்சே, இதெல்லாம் என்னால் என்னோட தனிப்பட்ட சீதாதேவியை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தனிப்பட்ட முறையில் எனக்காக இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்களே, இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் படுற அந்த வருத்தம் தான் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து தோஷம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கடவுள் வருத்தப்பட்டாருன்னு நான் சொல்ல முடியும்?